நாள்தோறும் திருத்தலங்கள் சென்று நிறைய பதிகங்கள் அருளி செய்கின்றார். அப்போது அவருடைய தந்தையார் சிவபாத இருதயார் தவ புதல்வரான திருஞான சம்பந்தர் அருளி செய்கின்ற அத்தனை பதிகங்களையும் ஏற்று எழுதி வச்சுக்குவாங்க பெரியவங்கெல்லாம். சம்பந்த சரணாலயம் இந்த அடியவர் அவர் எழுதி வச்சனாலதான் நம்ம படிக்க முடிஞ்சது. ஏடுல எழுதுறது ரொம்ப கடினமான ஒன்று. அது சாமி அருளும் போது எழுதுறாங்கன்னா எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அந்த ஆற்றல் அவங்களுக்கு இருக்குது. எத்தனை உயிர்கள் பிற்காலத்துல அத்தனை உயிர்களும் உய்யும் வண்ணம் அவங்க பெரிய கருணை, ஞானசம்பந்தருடைய கருணையே கருணை. அவருடைய தந்தையார் திருஞான அருளுடைய அத்தனை பதிகளும் நாள்தோறும் ஓதிடுவார். தோடுடைய செவியன் அருளி செய்தார். அந்த பதிகத்தை சாமி பாராயணம் பண்ணுவார். அதுக்கடுத்து 2 பதிகம், 3 பதிகம், 100, அடுத்து 100 பதிகம் பாடினார். 100ஐயும் தினசரி பாராயணம் பண்ணிடுவார். அடுத்து மறுநாள் வந்து ஒரு 5 பதிகம் 105ன்னு வச்சுக்கோங்க, 105. இப்படி நாள்தோறும் எத்தனை பதிகங்கள் சாமி அருள்றாரோ அத்தனை பதிகங்களையும் ஏட்டின் மூலம் நாள்தோறும் பாராயணம் பண்ணுவார். இப்படி பார்த்தா நூற்றுக்கணக்கான பதிகங்கள் போய்கிட்டே இருக்கு. ஒரு நாள் அவருக்கு பத்தலை. பார்த்தா 800 பதிகம், 1000 பதிகம், 2000 பதிகம் போனா நாள்தோறும் படிக்க முடியாது இல்லையா? ஆனால் படிக்கணும்னு ஒரு ஆசை, ஓதணும்னு ஆசை அவருடைய தந்தையாருக்கு உண்டு, சிவஞான சிவபாத இருதயருக்கு. அதனால திருஞான சம்பந்தர் தன்னுடைய மைந்தரை வேண்டார். வேண்டி ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார். ஒரு விண்ணப்பம், நாள்தோறும் தங்களுடைய பதிகத்தை ஓதி கொண்டிருக்கின்ற அடியேனுக்கு பதிகங்கள் மழையாக கொட்டுகிறது, அத்தனை என்னால பாராயணம் செய்ய இயலவில்லை, ஆகவே அதுக்கு ஒரு வழிகாட்டுங்கள் என்று சொல்றார். அப்போது திருஞான சம்பந்த பெருமான் ஒரு பதிகம் அருள்றார். அந்த பதிகம் தான் அது. இந்த ஒரு பதிகத்தை நீங்க பாராயணம் சொன்னா யாம் அருளிய அத்தனை பதிகங்களை பாராயணம் செய்த என்ன பலன் கிடைக்குமோ இந்த ஒரு பதிகத்திலே கிடைக்கும்னு சொன்னார். அவருடைய தந்தை மூல உலகத்துக்கு மிகச்சிறந்த ஒரு மிகப்பெரிய கொடை, ஞான கொடையை நமக்கு இந்த பதிகத்தில். அப்ப அந்த பதிகம் எவ்வளவு சிறப்பு, ஒண்ணு படிச்சா எல்லாத்தையும் படிச்சேன்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய சிறந்த பதிகமா இருக்க முடியும். இந்த பதிகத்தை பலவாறும் பல பேர் போட்டுறாங்க. சில பேர் ஸ்ரீ சக்கரம் சொல்றாங்க, அப்படி இப்படின்னு சொல்றாங்க. இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும். ஆனா இந்த பதிகத்தை உடைய பொருளை உணர்ந்தோமானோம் நீங்க எல்லாரும் ஒரே ஒரு கருத்து, இந்த பதிகம் படிச்சா பணம் கிடைக்கணும் மட்டும் நினைச்சுக்கிறாங்க. ஆனா இந்த பதிகத்தை நம்ம அடுத்த வாரத்திலிருந்து இதனுடைய விளக்கங்கள் குருவருளும் துணை திருவருளும் துணை கொண்டு ஞானசம்பந்தர்களால் நம்ம நன்கு சிந்திக்க வேண்டும் என்றது அடியனுடைய விருப்பம். அதனால அந்த ஒவ்வொரு வரிக்கும் இதுக்கு நம்ம விளக்கம் பார்க்க இருக்கின்றோம். ஒவ்வொரு சொல்லுக்குமே விளக்கம். சைவ சித்தாந்தத்தை அப்படி சாரா பிடிஞ்சு கொடுத்திருக்கிறார். சைவ சித்தாந்தம்ன்றது ஒரு 100 டன் மாம்பழம்னு வச்சுக்கோங்க. சாமி அத்தனை பிழிஞ்சு எடுத்து அவருடைய எசன்ஸை ஒரு டம்ளர்ல கொடுத்துட்டார்.
எளிமையா சாப்பிட்டுக்கலாம். அவ்வளவு அடர்த்தி மிக்க ஞான உபதேசங்கள் இதுல இருக்கு. அவ்வளவு சிறப்பு.
நித்தலும்.
இது திருவெழுகூற்றிருக்கை என்ற நடையில் அருளப்பெற்றது. இந்த நடையில முதல் முதல்ல அருளது யாருன்னா திருஞான சம்பந்தருக்கு முன்னாடியே ஒருத்தர் அருளிட்டார். முருகப்பெருமானை துதித்து நக்கீரர் அருளினார். இதே நடையில நக்கீரர் அருளியிருக்கிறார் திருவெழுகூற்றிருக்கை. அதற்கு பின்பு 6ஆம் நூற்றாண்டில திருஞான சம்பந்தர் அதே நடையில் அருள்கின்றார். ஓருருவாயினை என்று தொடங்கி அருளுகின்றார். சிவபெருமான் இப்ப பாருங்க, சாமி மேல இருந்து கீழே வர்றாரு. இப்ப உச்சி சாமி எங்க மேலதான் சாமி இருக்கிறாரு, மேல இருந்து கீழே இறங்குறாரு, நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அது சைவ சித்தாந்தத்துல 2 முறை இருக்கு. கீழே இருந்து மேல போறது, மேல இருந்து கீழே போறது. இங்க திருஞான சம்பந்தர் கை கொண்ட அந்த நடை நிலை மேல இருந்து கொண்டு வர்றார்.
கேசாதிபாதம்
கேசாதிபாதம் பாதாதி கேசம்.
பாதாதிகேசம்.
சாமி எப்படி பார்க்கறது, கீழே இருந்து மேல பார்க்கறது, இப்படி ரெண்டுமே இருக்கு. சாமி மேல இருந்து வந்தவர் இல்லையா, அதனால மேல இருந்தே சாமி நமக்கு சாமியை காட்டுறார். சாமி என்ன செய்கிறார் ஐயா அப்படின்னு சொல்றார் அந்த பாட்டுல. சாமி என்ன செய்கின்றார், எதுக்கு என்ன பண்றார் அப்படின்னு தெளிவுபட சொன்ன இது. இது நம்முடைய சாஸ்திரத்தினுடைய முழு சாரம். இது. இதை நம்ம முழுசா ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டாவே போதும், பெரிய விஷயம். நம்ம இதை கட கட கடன்னு படிச்சுட்டு போறோம், ஒண்ணுமே தெரியாம இதுவரையும் படிச்சோம், அப்படித்தானுங்க. ஓர் உருவாயினை, சாமி பரம்பொருளாக இருக்கின்றார். சாமி பரம்பொருளாக இருக்கும்போது அவருக்கு ஒரு நாமம் இல்லை, ஊர் இல்லை, பேர் இல்லை, எதுவும் கிடையாது. அதுதான் மாணிக்கவாசகர் சொல்றாரு, ஒரு நாமமும் இல்லை, ஒரு பேரும் இல்லை, நாம தான் ஏன் ஒரு 1000 பேரை வச்சு அவருக்கு அப்படின்னாரு. அப்ப சாமி அந்த நிலையில இருக்கும்போது சாஸ்திரங்கள் அவருக்கு ஒரு நிலையை, ஒரு பேரை சொல்லுகின்றது. சொரூப நிலை. சொரூப நிலையிலிருந்து தான் சாமி இந்த தேவாரத்தை துவங்குறார். சொரூப நிலை. சொரூப நிலைனா அவருக்கு உருவம் கிடையாது, எதுவும் கிடையாது. அதான் உண்மையான இறைவனுடைய உண்மையான நிலை. அதுதான். ஊரும் கிடையாது, பேரும் கிடையாது, எதுவும் கிடையாது. அது சொரூப நிலைன்னு சாஸ்திரம் அவருக்கு பேரு சொல்லுது. சொரூப நிலையில இருக்கும்போது அவர் ஒண்ணுதான், பரம்பொருள் ஒண்ணுதான், ஒன்றே குலம் ஒருவனே தேவன். நம்ம முந்தைய சொன்ன இதுக்கெல்லாம் வரிசை, இதுக்கு நிறைய விளக்கங்கள் வருகின்றது. சாமி ஒருத்தர் தான், அவர் சொரூப நிலையில இருக்கிறார். சொரூப நிலையில இருக்கின்ற பெருமான் அவர் தான் ஓருருவமாக இருக்கின்றார். அவர் உருவம் ஒண்ணுதான், ஆனா பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஆனா அவர் ஒருத்தர். அதான் ஓருருவாயினைனர், ஒருத்தர் தான். சரி, அப்படிப்பட்ட பெருமான் ஒருத்தரா இருக்கிறார்.
அவர் எங்கேயா இருக்கிறாருன்னு கேட்டார். அந்த ஒருத்தரா இருக்கிற எங்க இருக்கிறார் சொரூப நிலையில அப்படின்னு சொன்னா 36 தத்துவங்களை கடந்து நிற்கின்றார் அப்படின்னார். 36 தத்துவத்தையும் கடந்து நிற்கிறார். தத்துவங்கள் என்னன்னு சொன்னா கருவிகள் அல்லது பொருட்கள் எடுத்துக்கலாம். கருவிகள், பொருட்கள். இந்த கருவிகளை சாமி தான் நமக்கு கொடுத்துருக்கிறார். 36 கருவில 36 கருவியும் எப்படின்னா படி மாதிரி இருக்கும். படிக்கட்டு மேலே ஏறுறோம்னா 1, ஒன்னாவது படி, ரெண்டாவது படி, மூணாவது படின்னு 36 படி இருக்கு. 36 படியில இந்த 36வது படி இருக்கு பார்த்தீங்களா, அந்த படிக்கு மேலதான் இறைவன் இருக்கின்றார். 36க்கு மேல. அப்ப கீழே இறங்கினா 36 35 அப்படின்னு எண்ணிட்டீங்கன்னா கீழே ஒன்னாவது படி இருக்கு பார்த்தீங்களா, 1. அந்த ஒன்னாவது படியில் இருக்கின்ற அந்த கருவிக்கு பேர் தான் நில உலகம். அங்கதான் நாம இருக்கிறோம். கீழே இந்த கீழே இருக்க நிலம் இருக்கு பார்த்தீங்கன்னா, நில தத்துவம் அப்படின்னு பேர். இந்த நிலத்துல நிலம்ன்றதே பெரிய தத்துவம். அதுல ஏதோ ஒரு கொசுவுக்கும் கொசுவா நாம இருக்கிறோம். அப்ப நம்ம நிலையை நம்ம யோசிச்சு பண்ணி பார்க்கணும். நிலம், நிலம், அதற்கு மேல் நீர், அதுக்கு நெருப்பு, காற்று, ஆகாயம். இது ஒண்ணு ஒண்ணு ஒரு படி, ஒவ்வொன்று மேலதான் போகும், மேல்நிலையை போகின்றது. இந்த பஞ்சபூதங்களிலான இருக்குல்ல பார்த்தீங்களா, அந்த பஞ்சபூதங்களிலானதான் இந்த உலகம். இதே பஞ்சபூதங்களினாலதான் இந்த உடம்பும். இது கொஞ்சம் கேட்கறது கொஞ்சம் நுட்பமான விஷயம், கொஞ்சம் ஆழமா நின்று கேட்டால் தான் நமக்கு புரியும் இல்லைங்களா? இந்த பஞ்சபூதங்களிலானது தான் இந்த உலகமும் உடம்பும். அப்ப இந்த பஞ்சபூதங்களான உலகம் உடம்பும் பரவி நிற்குது, எங்கும் பரவி நிற்கு. இது மாயா பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நீங்க மாயா பிரபஞ்சத்தை நீ எங்கேயே போய் அடைவதில்லை, இந்த உடம்பு அதுதான், இந்த உடம்புக்குள்ளேயே தான் எல்லாம் இருக்குது. அதனால நீ புறத்துல போய் தேட வேண்டிய அவசியம் இல்லை. இது நன்கு உணர்ந்தா எதையுமே நீங்க புறத்துல தேட வேண்டிய அவசியமே இல்லை, இங்கே தான் இருக்கு. உலகமே தான் இந்த உடம்பு, இந்த உலகு தான் உடம்பு, உலகமே உடம்பு, இந்த உடம்பே உலகம். பிண்டத்தில் உள்ளதுதான் இந்த பிண்டம்னா உடம்பு, பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில் உள்ளது, அண்டத்தில் உள்ளதுதான் இந்த பிண்டத்தில் உள்ளதுன்ற திருமூலர். அப்ப பஞ்சபூதங்கள் இருக்கு இல்லையா? இந்த பஞ்சபூதங்களுக்கு நுட்பமாக சில கருவிகள்லாம் உண்டு இல்லைங்களா? அதை நம்ம வரிசையா சொல்லுவோம். பஞ்சபூதங்கள் 5, அதனுடைய பஞ்சபூதங்களுக்கு சூக்குமமாக இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து 5. அது பின்னாடி சொல்லுவார், அதை நான் பின்னாடி அதை பின்னாடி வரும்போது நம்ம அதை பார்த்துக்கலாம். அதுக்கு சூக்குமமாக இருக்கு ஐம்புலன்கள் இல்லைங்களா? 5 5 என்ன பத்தாச்சா? அப்ப நம்மளுடைய இந்த அஞ்சையும் புலன்களை அறிவதற்கு 5 கருவிகள் நமக்கு இருக்கு. அதுக்கு அறிகருவிகள்னு பேரு. சமஸ்கிருதத்துல ஞானேந்திரியங்கள்னு பேரு. மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த 5 என்னாச்சு?
15 ஆச்சா? 15. அப்ப அந்த நுட்பம் இருக்கு பாத்தீங்களா, அந்த புலனுக்கு இடமாக உள்ள இடம், அது தன்மாத்திரைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு 5, 4 5 20. இந்த 20க்கும் சூக்குமமாக ஒரு 4 படி இருக்கு. அது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். ஆச்சா, 20 4 24. இந்த 24 ஆனதுதான் மாயா பிரபஞ்சம். இதுதான் இந்த உலகம், இதுதான் இந்த உடம்பு அப்படின்னாங்க. ரெண்டும் ஒண்ணுதான். இந்த 24 கருவிகளால் ஆனதுதான் இந்த மாயா பிரபஞ்சம். அந்த பிரபஞ்சமே நமது உடம்பாக அமைந்திருக்கின்றது. ஆச்சா, அப்ப இந்த பிரபஞ்சம்தான் உடம்புன்னு சொல்லிட்டா நாம் என்ற ஆன்மா வேற, நாம வேற தானே. இந்த உலகம் வேற, இந்த உடம்பு வேற, நாம வேற அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் இல்லையா? அப்ப இந்த 24 படி இருக்கு. இந்த 24 படிக்கு மேல ஒரு 7 படி இருக்கு. அது வித்யா தத்துவங்கள்னு சொல்லுவோம். அது கலா தத்துவங்கள். அது ஒரு 7. அதை நம்ம விரிவா சொல்ல வேணாம். 7 படி இருக்குன்னு வச்சுக்கோங்க இல்லைங்களா? 24 7 31. அதற்கு மேல ஒரு 5 நுட்பமான படி இருக்குது. அது சிவ தத்துவம் அப்படின்னு பேர். அது 5 படி இருக்கு. அது 5 கருவி. அது எல்லாமே கருவி தான், இன்ஸ்ட்ருமெண்ட் தான், எல்லாமே கருவிகள். அப்ப 31 5 36.
36.
இந்த 36 ஆனதுதான் இந்த உடம்பும் இந்த உலகமும். அதை இதுல இதையும் கடந்துதான் பெருமான் இருக்கின்றார் இல்லைங்களா? அப்ப இதை யார் தோற்றுவிச்சிருப்பா? அவர் தான். இதுக்கு மேல உள்ளவங்க தானே தோற்றுவிச்சிருக்க முடியும். இந்த உடம்பையும் உலகம் தோற்றுவிச்சிருக்கிறது அவர் தானே. அப்ப இந்த 36 கடந்து இருக்கின்ற பெருமான், சொரூப இலக்கமாக இருக்கின்ற பெருமான், அவருக்கு உருவம் இல்ல, ஊரும் இல்ல, பேரும் இல்ல. அப்படி இருக்கும்போது அவர் ஒருத்தரா இருக்கிறார். அப்புறம் என்ன பண்றாருன்னா, இந்த உலகத்து உயிர்கள் எல்லாம் துன்பத்திலையும் துயரத்திலையும் ஆழ்ந்திருக்கின்றன. அதை அவர்களை விட்டு நீக்கி தன்னை போல இன்பம் உள்ளவனாக ஆக்க வேண்டும் என்ற பெரும் விருப்பத்தால், பெரும் இச்சையால் என்ன பண்ண, தன்னுடைய சக்தியை கொண்டு இந்த கருவியை படிச்சதா, தன்னுடைய சக்தியை கொண்டா பார்வதின்னு எடுத்துக்கலாம். தன்னுடைய சக்தியை கொண்டு, தன்னுடைய ஆற்றலை கொண்டு இந்த உலகத்தையும் 36 தத்துவங்களையும் உடம்பையும் நமக்கு அவர்தான் கொடுக்கின்றார். அப்படி கொடுக்கும் போது தன்னுடைய சக்தியை கொண்டு தானே கொடுக்கிறார். அப்ப 1 வந்து 2 ஆயிடுச்சுன்னார். ஓர் உருவாயினை, பரம்பொருளா இருக்கும்போது ஓர் உருவாயினை மானாங்காரத்து ஈரியல்பாய், அவரே வந்து தன்னுடைய சக்தியை கொண்டு செய்யும் போது இந்த உலகத்தை அவர் செய்யும் பொழுது சக்தியை கொண்டு செய்யும்போது இரண்டு உருவமாக வருகின்றார் என்பதை சொல்லி இதோட நுட்பங்கள் விரிவாக இருக்கின்றதுனால நம்ம அடுத்த வாரத்தில் விரிவாக நமது ஒவ்வொரு சொல்லுக்குமே இந்த விளக்கத்தை நம்ம திருஞான சம்பந்த பெருமானுடைய குருவருளால் நாம் அனைவரும் சிந்திப்போமாக என்பதை சொல்லி, அதுக்கு குருவருளும் திருவருளும் துணை செய்ய வேண்டும் என்பதை சொல்லி, எல்லோரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று இந்த மண்ணில் நல்ல வண்ணம் வாழவும், எண்ணில் நல்ல கதியாம் சிவகதிக்கு நம்மை எல்லாம் இட்டுச் செல்லவும் குருவருளையும் திருவருளையும் மீண்டும் பிரார்த்தனை செய்து அடியேனுடைய இந்த உரையை நிறைவு செய்கின்றோம்.